ஒரு வெங்காயம், தக்காளி, பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே மணத்தக்காளி கீரையை வந்து அலசி கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை, மணி வந்து இது என்ன 8 மணி ஆகுது, சாரி 9:30 ஆகுது. இன்றைக்கி வந்து தோசை தான் பண்ணியிருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு மிக்சியில் அரைச்சி தோசை பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி, தனியா எள்ளு சட்னி தான் பண்ணியிருக்கேன். தனியா எள்ளு சட்னி சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் என்ன குழம்பு சமையல் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்துட்டு மணத்தக்காளி காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்குது. இங்கே ஒரு 2-3 பேருக்கு குழம்புக்கு தான். அடுத்து அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், தக்காளி, பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே மணத்தக்காளி கீரையை வந்து அலசி கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஆனியன் வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். இப்போ வந்து இங்கே வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து காஞ்சி போச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். கடுகு, வடகம் இருந்தால் வடகம் போட்டுக்கோங்க, என்கிட்ட தீந்து போச்சு. சீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ நான் வந்து குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி இந்த காரக்குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இது பொரிஞ்சிடுச்சு. இதுக்குள்ளே பூண்டு, ஆனியன், தக்காளி. குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி. நல்லா ஒரு பிடிக்கு மணத்தக்காளி காய் அலசி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. எவ்வளோ இருந்தாலும் போடுங்க, நல்லாயிருக்கும். வயிற்று புண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சில பேருக்கு தெரியாது பிகினர்ஸுக்கு இந்த மணத்தக்காளி காய் என்ன செய்கிறது அப்படிங்கிறது. அதுக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் சில பேர் கடைசியில் போடுவாங்க, நான் வெங்காயத்திலே சேர்த்து விடுறேன். ஒரு ஸ்பூன் உப்பு. ஈஸியாக வந்து இந்த மாதிரி குக்கரில் தாளித்து வச்சிங்கன்னா அந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வதங்கி வெந்து சாப்பிடும்போது தூக்கி போடாத சின்ன பசங்களுமே கூட அழகாக சாப்பிட்டுடுவாங்க, வெந்துடும். நல்லா வதக்கி வச்சுப்போம். கருவேப்பிலை கொஞ்சம் தான் இருக்குது எங்கிட்ட, அதையும் போட்டுக்கிறேன். வதங்கட்டும். இப்போ வந்து நல்லாவே வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ மசாலா போட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள், 2 ஸ்பூன் போடுறேன். வெறும் மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன். ஏன்னா வெறுமனே அது போட்டால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு காரம் இருக்காது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கேன், சின்னதாக லெமன் சைஸு, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் ஒரு சின்ன துண்டு போட்டுக்கோங்க. இங்கே இந்த அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் வெல்லம் போட்டுக்கோங்க. நீங்கள் சின்னதாக அவ்வளோ பெருசு இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த குழம்பு நல்லா ஒரு விசில் வச்சு இறக்கிட்டோன்னு வைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து விசில் போட்டாச்சு. ஒரு விசில் வரட்டும், வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், போதும். இப்போ பாருங்கன்னா குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு விசில் வச்சுட்டு நல்லா சூப்பராக வந்து நம்மளோட மணத்தக்காளி காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். கரெக்டான ஒரு திக்னஸில் இருக்குது. நீங்கள் வேணும்னா இன்னும் கூட திக்காக கொதிக்க வச்சுக்கோங்க, இதுவே திக்காக ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தெரியும் எனக்கு, இருந்தாலும் கொஞ்சமாக வைக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நான் போட்டுக்கிட்டேன். சூப்பரான ஒரு மணத்தக்காளி காய், பச்சை மணத்தக்காளி காய் வந்து காரக்குழம்பு வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பவுலில் சேஞ்ச் பண்ணிடலாம். நம்மளோட பச்சை மணத்தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இங்கே நான் வந்து மணத்தக்காளி கீரை பொரியல் செஞ்சேன். அதில் தேங்காய் துருவி போட்டேன். ஒரு டிப்ஸு சொல்கிறேன். தேங்காய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கட் பண்ணி நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுருப்பேன் பீஸ் பீஸாக. அதை தான் இப்போ எடுத்து நான் மிக்சியில் போட்டு துருவி இருக்கேன். அது கொஞ்சம் ரொம்ப தண்ணியில் போட்டு அலசாதபடிக்கு நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே வச்சுருந்து துருவுனீங்கன்னு வைங்களேன், தண்ணி விட்டு வராமல் இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு இருக்கும். இங்கே வரும் இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் 5 மாதம் ஆனால் கூட அது கெடாது. ஆனால் நம்ம 5 மாதம் வச்சுக்க தேவையில்லை. நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கிற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து வச்சுக்கலாம். ஒன்றுமே ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் 5 மாதம் நான் சொன்னேன். அதுக்காக நீங்கள் 5 மாதம்லாம் வைக்க வேண்டியதில்லை. இப்போ அவசரமாக ஒரு பொரியலுக்கு நம்மளால் தீவ முடியல அப்படின்ற பட்சத்தில் இதை எடுத்து வெளியே ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்பிளான வெஜ்ஜு சமையல் தான். சாதம். அடுத்து இங்கே வந்துட்டு மணத்தக்காளி, பச்சை மணத்தக்காளி காய் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குது. 2 முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து இத்தனை சொப்பு சாமான் சமையல் மாதிரி இருக்கும், வேறு வழி இல்லை. மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இருந்தது, தேங்காய் துருவி போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்தது இங்கே பார்த்திங்கன்னா இது எல்லாருக்கும் தெரியுமா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. கொட்டிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
சவுத் சைடில் தான் இருக்கோம், தமிழ்நாடு. இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க இந்த ரெசிபி. நான் அதை தான் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். அந்த கிழங்க சூப்பராக இருக்குது. சும்மாவே சாப்பிட்டுக்கலாம், சுண்டல் மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கு. அடுத்து இங்கே வந்து பக்கோடா வத்தல் வீட்டில் போட்டது சூப்பராக இருக்கும். அதை பொரித்து வச்சுருக்கேன், வெங்காயம்லாம் போட்ட வத்தல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாவு சப்பாத்தி போட வேண்டியிருக்கு. அடுத்து வந்து இங்கே தயிர் இருக்குது. ரசம் வந்து இருக்குது, பட் வைக்கல. நம்ம நேற்று ரசமே இருக்குது, ரசம் இங்கே இருக்குது. இதான் இன்றைக்கி சிம்பிளாக இருந்தாலும் நிறைய ஐட்டம் தான் இருக்குது. சாப்பிட்றது பார்த்திங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் தான், அதுக்கு இவ்வளோ உண்டா இத்தனை தேவைப்படுது. உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லுங்கள். அப்புறம் சப்பாத்தி வச்சுட்டு கட்டிட்டு சாப்பிட போகிறேன்.